ஹலோ வியூவர்ஸ், வணக்கம். இப்போ நம்ம நெல்லிக்காய் தோப்பில் தான் இருக்கிறோம். நெல்லிக்காய் தோப்பில் பார்த்திங்கன்னா செடியெல்லாம் கொஞ்சம் சரியாக வரமாட்டேங்குதுங்க. அதுக்காக நிறையா உரமெல்லாம் போட்டு பார்த்தோம், குப்பையும் வச்சு பார்த்தாச்சு. பார்த்திங்கன்னா அந்த மாதிரி செடி சரியாக வரலைங்க. ஒரு சிலது நல்லா வந்திருக்குது, காயும் நல்லா வைக்குது. பட்டு இந்த மாதிரி வளர்ச்சி வந்து செடியோட இது வந்து சரியாக இல்லைங்க. அதுக்காக தான் சரி soil test பண்ணி பார்க்கலாம், ஏதாச்சும் மண்ணோட தன்மை எப்படி இருக்குதுன்னு பார்க்கலான்னு சொல்லிட்டு இன்றைக்கி soil test எடுக்கலான்னு சொல்லிட்டு சாம்பிள் எடுக்கலான்ட்டு வந்திருக்கிறேங்க. அதுதான் இப்போ பார்க்க போகிறோம், சாம்பிள் எப்படி எடுக்கலாம் அப்படின்ட்டு. ஆல்ரெடி வந்து ஒரு அரை அடி எடுத்து அரை அடி மண் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் மண் கொண்டு போய் சாம்பிள் கொடுத்தேன். அவங்க என்ன சொன்னாங்கன்னா, மர வெள்ளாமைக்கு வந்து இந்த மாதிரி அரை அடியில் எடுக்கக்கூடாதுங்க, ஒரு அடி 2 அடி 3 அடியில் எடுத்துகிட்டு வாங்க சாம்பிள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதான் இந்த வீடியோவில் எப்படி சாம்பிள் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம்.
முதல்ல 1 அடி 2 அடி 3 அடி அளவில் குச்சி வெட்டி வச்சுக்கோங்க. அப்புறம் 3 பேக் எடுத்துக்கோங்க. அதில் A1, A2, A3ன்னு போட்டு வச்சுக்கோங்க. A1ல் 1 அடியில் எடுக்கிற சாம்பிள், ரெண்டாவது A2ல் 2 அடியில் எடுக்கிற சாம்பிள், A3ல் 3 அடியில் எடுக்கிற சாம்பிள். இப்படி போட்டிங்கன்னா சாம்பிள் மாறாமல் இருக்குங்க. இப்போ ஒரு அடி வெட்டியாச்சுங்க. இப்போ ஒரு அடியில் எடுக்க வேண்டிய சாம்பிளை A1ல் எடுத்துடலாங்க.
இந்த மாதிரி 3 அடி வரைக்கும் வெட்டி 3 சாம்பிள் எடுக்கணுங்க. அது வந்து ஒரே இடத்துல வெட்டக்கூடாதுங்க. அதாவது ஃபஸ்ட்டு ஒரு இடத்துல 3 அடி ஆழம் வெட்டணும். அது மாதிரி ஒரு ஏக்கரில் ஒரு 6 to 7 இடம் செலக்ட் பண்ணி அந்த இடத்துல 3 3 அடி தோண்டணுங்க. அந்த 3 அடியிலையும் வந்து சாம்பிளுக்கு கொஞ்சம் கொஞ்சம் A1, A2, A3 3 பேக்லேயும் எடுத்துக்கணுங்க. அந்த எடுத்த மண்ணை நல்லா உலர்ந்த இடத்துல வந்து நல்லா காய வைக்கணுங்க. காய வச்சு கல்லெல்லாம் எதுவும் இல்லாமல் சுத்தமான மண்ணாக 1/2 கிலோ கொண்டு போகணுங்க. 1/2 கிலோ கொண்டு போய் நம்ம KVK வேளாண் ஆராய்ச்சி மையத்தில் கொடுத்தோம்னா அவங்க வந்து டெஸ்ட் பண்ணி நமக்கு ரிசல்ட் என்னன்னு சொல்லுவாங்க. மண்ணை எடுக்கும்போது இன்னொன்று முக்கியமாக கவனிக்கணுங்க. அந்த மண் சாம்பிள் எடுக்கிறது வந்து சுத்தமான பேக்கில் தான் எடுக்கணுங்க. இந்த உர சாக்குலாம் சில பேர் எடுப்பாங்க, அந்த மாதிரிலாம் எடுக்கக்கூடாதுங்க. உர சாக்குல இருந்தால் அந்த உரத்தோட இது கலவை கலந்துரும் மண்ணில். அதனால் வந்து உர சாக்கு, அந்த குப்பை கொண்டு போன சாக்கு, இந்த மாதிரி இதுலாம் வந்து எடுக்கக்கூடாதுங்க. அப்படி எடுத்தோம்னா ரிசல்ட் கரெக்டாக இருக்காதுங்க. அதை மெயினாக பார்த்துக்குங்க. இப்போ வந்து 2 அடி தோண்டியாச்சுங்க. இப்போ 2 அடிக்கு வந்து A2ங்கிற பேக்கில் நம்ம சாம்பிள் எடுத்துக்கலாங்க.
3 அடியில் எடுக்க வேண்டிய சாம்பிளும் எடுத்தாச்சுங்க. அது A3ங்கிற பேக்கில் எடுத்து போட்டாச்சு. அது வந்து குழி கொஞ்சம் ஆழமாக போனதுனால மண் எடுக்கிறது கொஞ்சம் சிரமமாக இருந்ததுங்க, மற்றபடி ஒன்றும் இல்லைங்க. இது மாதிரி யாராவது soil test பண்ணியிருந்தீங்கன்னா நான் பண்ணுறது வந்து கரெக்டாக என்னங்கிறது கமெண்டில் கமெண்ட் பண்ணுங்கள். வெற்றிகரமாக எடுத்தாச்சுங்க. நான் வந்து ஒரு ஏக்கருக்கு வந்து 6 இடத்துல சாம்பிள் எடுத்தேன். அது வந்து காஞ்சிட்டு இருக்குது. அது காஞ்சதுக்கப்புறம் KVK வேளாண் ஆராய்ச்சி மையம் நாமக்கல்லில் கொடுத்து அதை டெஸ்ட் பண்ணிவிட்டு அது ரிசல்ட் வந்ததுக்கப்புறம் நான் மறுபடியும் அடுத்த வீடியோவில் அப்டேட் பண்ணுறேங்க. தேங்க்யூங்க.